Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஒரு அதிபயங்கரமான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். அப்படி என்ன அதிபயங்கரமான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஜனவரி மாதம் 10ஆம் தேதி ஒரு பயங்கரமான நாளுங்க. அன்று மிக மிக முக்கியமான அற்புதமானது பெருமாள் கோவிலில் நடக்க போகுது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய 26ஆம் நாள். அதே போல் கிழமை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை, சாரி வெள்ளிக்கிழமை. வரக்கூடிய இந்த மார்கழியுடைய 26ஆம் நாள் வெள்ளிக்கிழமை வந்து வைகுண்ட ஏகாதசியானது வருது. ஒவ்வொரு மாதமும் ஏகாதசி வரும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை ஏகாதசி தான் மிகப்பெரிய ஏகாதசியாக சொல்லப்படும். அதாவது வைகுண்ட ஏகாதசியாக சொல்லப்படும். இந்த வைகுண்ட ஏகாதசி வர அன்னைக்கு யாருமே இந்த ஏகாதசியை மிஸ் பண்ணக்கூடாது. அனைவருமே இந்த ஏகாதசியில் விரதம் இருக்க வேண்டும். இந்த ஏகாதசியில் எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும், இந்த ஏகாதசியிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ராசி பலனையும் இந்த வீடியோவில் நான் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஏகாதசியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசியில் விரதம் எப்படி இருக்க வேண்டுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுழற்றி அடிக்கிற மாதிரி பெருமாள் திரும்ப இந்த வைகுண்ட ஏகாதசியில் வைகுண்ட விதியை உங்களுக்கு மாற்ற போகிறாரு. கரெக்டாக ஜனவரி 10ஆம் தேதியிலிருந்து பயங்கரமான ஆட்டமானது ஆரம்பமாக போகுது. அந்த ஆட்டம் என்ன மாதிரிலாம் இருக்குது, அந்த ஆட்டத்திற்கு நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ கடக ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வைகுண்ட ஏகாதசியில் உங்கள் ராசிக்காரங்க விரதம் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி விரதம் இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வாங்க, விரதம் இருக்கிறத பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகைகளில் மிகவும் சிறப்பானது வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரக்கூடிய இதற்கு முக்தி ஏகாதசி, முக்கோடி ஏகாதசி, பெரிய ஏகாதசி என்று பல பெயர்களில் அழைக்கப்படுது. மேலும் வருடம் முழுவதும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவங்க வைகுண்ட ஏகாதசியிலாவது விரதம் இருந்தால் சிறப்பான பலனை அடையலாம். இப்பொழுது அந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தை எப்படி உங்கள் ராசினர் மேற்கொள்ளுங்கிறத சொல்ல போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பலனை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதில் கடக ராசிக்காரங்க இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க.
ஏகாதசி விரதம் இருக்கிறவங்க அதற்கு முன்தினமான தசமி நாளில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்தவுடன் நீராடணும். அப்புறம் பெருமாளை வழிபட்டு விரதத்தை தொடங்க வேண்டும். ஏகாதசி திதி முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் இருக்க வேண்டும். குளிர்ந்த நீரை மட்டுமே பருக வேண்டும். ஏகாதசி விரதத்தின் போது எக்காரணத்தை கொண்டு துளசியை உங்கள் கைகளால் பறிக்கக்கூடாது. பூஜைக்கு தேவைப்படக்கூடிய துளசிகளை முதல் நாளே பறித்து வைத்துக்க வேண்டும். மேலும் ஏகாதசி அன்னைக்கு 7 முறை மட்டும் துளசி இலையை சாப்பிட்ணும். அது எந்த டைம் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஆனால் 7 முறை மட்டுமே இந்த ஏகாதசி அன்னைக்கு துளசி சாப்பிட வேண்டும். துளசி இலையில் வந்து வெப்பம் தர மாதிரி இருக்கும். ஏகாதசி விரதம் இருப்பது நம்ம மார்கழி மாதமான இந்த குளிர்காலத்தில். அதனால் உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசியை உட்கொள்ளணும். அது 7 முறை உட்கொள்ளணும். அது எந்தெந்த முறைங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க டைமிங்கை. முழு நாளும் உணவருந்தாமல் இருக்க முடியாதவங்க கடகராசிக்காரங்க இந்த நாளில் நெய், காய்கனிகள், பழங்கள், நிலக்கடலை, பால், தயிர் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து உண்ணுங்க. முக்கியமாக பைத்தம்பருப்பால் செய்த கஞ்சியை பெருமாளுக்கு இந்த நாளில் படைக்கிறது விசேஷம். எனவே அதை செய்து இறைவனுக்கு படைத்து விட்டு நீங்களும் வந்து பருகுங்க. அப்புறம் இரவு முழுவதும் இந்த நாளில் கண் விழித்து புராண நூல்களை படிக்கிறது, விஷ்ணு சகஸ்ரநாமம், விஷ்ணு பாடல்கள் மற்றும் துதி முதலியவற்றை ஊதுவதாக இரவு பொழுதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உறங்காது கழிக்க வேண்டும். மறுநாள் வந்து துவாதசி அன்று காலையில் 21 வகை காய்கறிகள் உணவில் இடம்பெற வேண்டும். இதில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் அவசியம் இடம்பெறணும். அதெல்லாம் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுறது என்ன பலன்கிறத உங்களுக்கு ராசி பலனில் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் துவாதசி அன்று அதிகாலையில் உணவு அருந்துவதை பரணை என்பாங்க. துவாதசியில் அதிகாலையில் உணவு சாப்பிட்ட பிறகு அன்று பகலே உறங்கக்கூடாது. ஏகாதசி விரதம் 10வது திதியாக தசமி, 11வது ஆகிய ஏகாதசி, 12ஆம் திதியாக துவாதசி, இந்த 3 திதிகளில் மேற்கொள்ளக்கூடிய விரதமாக அமைந்திருக்கு. இந்த முறையில் விரதம் இருந்து கடகராசிக்காரங்க பயன்பெறுங்க. ஆக்சுவலி இந்த வைகுண்ட ஏகாதசியை இப்போ நான் சொன்னது போல் விரதம் இருந்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள், அதாவது தெரிந்தும் தெரியாமலையும் முன்ஜென்ம பின்ஜென்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து பாவங்கள் நீங்கள் பெற்று வைகுண்டம் சேர்வீங்க. மேலும் சகல சௌபாக்கியங்களும் ஆரோக்கியமான உடல்நலத்தை பெறுவீங்க. அதை விட வைகுண்ட ஏகாதசி என்று விடியற்காலையில் அனைத்து பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது வழக்கம். அந்த சொர்க்கவாசல் வழியே செல்லக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் பாவம் தீர்ந்து சொர்க்கம் சென்றடைவீங்க என்பது ஐதீகம். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இந்த நாளில் நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இப்போ உங்களோட ராசிக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறத வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப வைகுண்ட ஏகாதசியிலிருந்து நடந்து பலன் பெறுங்க.
அதாவது எந்த விஷயத்திலையும் அவசரம் காட்டாமல் இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து பொறுமையை கடைபிடிக்கணும். எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல பலனை பெற முடியும். பொறுமையை கடைபிடிக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்ல பலனை பெற முடியாது. அதனால் பொறுமையை கடைபிடித்து இருங்க. கோபத்தை குறைத்து விவேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. கோபம் வருது அப்படிங்கிறதுக்காக கோபத்தை காட்டிக்கிட்டு அதனால் உங்களுக்கு பிரச்சனை வரதான் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியிலேருந்து ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபத்தை குறைத்து விவேகத்தை மட்டும் காட்டுங்க. விவேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். அதனால் அந்த மாதிரி வந்து செயல்படுங்க. அப்புறம் உங்களுக்கு சிறப்பு பலன்களாக இந்த மாதிரியான பலன்கள் இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து கிடைக்க போகுது. சிறப்பு பலன்களாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசியிலிருந்து விலகி இருந்த நண்பர்கள் உங்ககிட்ட நெருங்கி வருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய நண்பர்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா. அப்புறம் நீங்கள் யாருக்கேனும் கடன்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம்லாம் உங்கள் கைக்கு சீக்கிரம் வந்து சேருமா. அதனால் கடன் வந்து இனி உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக கிளியர் ஆகும். அதே சமயம் எச்சரிக்கையாக கடன் யாருக்காவது கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வந்தால் அந்த கடன் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து முடிவு எடுங்க. ஏன்னா கொடுத்தது இப்போ தான் வருது பட்சத்தில் திரும்ப கடன் கொடுத்து திரும்ப நல்லா மாட்டிக்க கூடாது. அதனால் புதிதாக கடன் கொடுக்கறத யோசிச்சு பண்ணுங்க என்று உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடிய இளைஞர்கள் உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என ஆதங்கப்பட்டீங்களே, அந்த மாதிரி ஆதங்கப்பட்ட சூழ்நிலை இந்த ஏகாதசியிலிருந்து மாறப்போகுது. கவலையே வேண்டாம். ஏன்னா இந்த ஏகாதசியிலிருந்து அந்த மாதிரியான அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இனி நீங்கள் எதுக்கும் வந்து கவலைப்பட வேண்டாம். அப்புறம் குடும்பத்தில் தலைவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய அக்கம் பக்கத்து வீட்டாருடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகும். இந்த மாதிரி சூழ்நிலை உருவாகிறது உங்களோட குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு கெத்தாக இருக்கும். அப்புறம் தம்பதிகளிடையே அன்பு வந்து இரட்டிப்பாகும். இந்த அன்பு இரட்டிப்பாகும் போது நிறைய மனவிட்டு பேசுங்க. அப்படி நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு நிறைய காரிய வெற்றியானது உண்டாகும். அதனால் மனவிட்டு பேசுறது நிறைய வந்து பேசுங்க. அப்புறம் கலைஞர்களுக்கு கூட காதல் விவகாரத்தில் அவசரம் வேண்டாம். முதல்ல உங்களுடைய கடமையை செய்து நிதானமாக யோசிங்க. அப்போ தான் நீங்கள் யோசிக்கக்கூடிய அந்த யோசனைகளுக்கேற்ப ஒவ்வொன்றும் உங்களுக்கு டக்கு டக்குன்னு முடியும். அதுவும் மாணவ மாணவிகளாக உங்களுடைய பெற்றோருடைய அறிவுரையை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க.
அதன்படி படிப்பிற்கு முக்கியத்துவம் தாங்க. அப்போ தான் நல்ல மதிப்பெண்களும் பெற முடியும், உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்தும் சமூகத்தில் உயரும். ஸோ மாணவ மாணவிகள், கலைஞர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப பொறுப்போடு இந்த வைகுண்ட ஏகாதசியிலிருந்து நடந்துக்கணும். இந்த ஏகாதசி பலனாக இதுதான் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்யும்போது ஒரு விளக்கேற்றுவது நல்லது. அது சாதாரண நெய் விளக்காகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் விளக்காகவும் இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு விளக்கை வந்து போட்டு அந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யணும். அவ்வளோதாங்க. இதுதாங்க வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை உங்களுக்கு புள்ளி விவரத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடைவாங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.